இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் ஒரு புதிய வருடத்துக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கிறோம். இந்த புதிய வருடத்திலே ஆண்டவர் அநேக விதமான வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருப்பார். நிச்சயமாக கொடுத்த வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷத்திலே அதை காணும்படியாக உங்களுடைய கண்கள் ஆண்டவர் காணும்படியாக செய்வார். எனவே இன்றைக்கும் கூட ஒரு வாக்குத்தத்தத்தை வசனத்தை நாங்கள் தியானிக்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வாக்குத்தத்த வசனம்தான் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமையில் உன்மேல் உதித்தது. ஆமென். ஆண்டவர் இந்த வார்த்தையிலே ரெண்டு காரியத்தை வலியுறுத்துகிறார். ஒன்று எழும்பு, இரண்டாவது பிரகாசி. ஏனென்று சொன்னால் இந்த வருஷத்திலே நான் எழும்ப வேண்டும், நான் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எங்கள் மீது வாஞ்சிக்கிறார், நாங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட நிலையில நீங்க நின்று கொண்டிருந்தாலும் இந்த வருஷம் நீங்க பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். யாரை போல பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொன்னால், யோவான் ஸ்நானனை பார்க்கிற போது யோவான் ஸ்நானன் வனாந்திரத்தில் ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனா அவர் பிரசங்கிக்கிற போது அவர் ஆண்டவர் தேற்றுவார், ஆற்றுவார், அரவணைப்பார் என்று சொல்லி அவர் வார்த்தைகளை பேசாதபடிக்கு மனம் திரும்புதலை குறித்தும் பாவத்தை குறித்தும் அவர் கடிந்து கொண்டு பேசினார். அப்படி பேசி இருந்தும் கூட ஜனங்கள் திரளான தேசங்களிலிருந்தும் அவரை காணும்படியாக வந்தார்கள், அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக வந்தார்களாம். அதற்கு நல்ல ஒரு உதாரணமாக, ஒரு சாட்சியாக யோவான் ஸ்நானனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் ஸ்நானன் எப்படி இருந்தாராம்? எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக இருந்தாராம். அந்த வெளிச்சத்தை காணும்படியாக அநேக ஜனங்கள் வாஞ்சித்தார்களாம். ஆம் பிரியமானவர்கள், எப்படி இருந்தாராம்? எரிந்து பிரகாசித்துக் கொண்டிருந்தாராம். அவருடைய வெளிச்சத்தை அவர் எழும்பி நெருந்தி பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சத்தை போல அவர் வாழ்ந்து கொண்டிருந்தாராம். அதை காணும்படியாக ஜனங்கள் வாஞ்சித்தார்களாம். ஆம் பிரியமான, அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் எப்படி எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், நாங்களும் எரிந்து பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். எங்களால ஏன் எரிந்து பிரகாசிக்க முடியாதபடி இருக்குதுன்னு சொன்னால், அப்ப பிரகாசிக்க முடியாததுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், எங்களால் எழும்ப முடியாத ஏதோ ஒரு காரியம் எங்களுடைய வாழ்க்கையை தடுத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எப்படி எழும்ப வேண்டும் என்று சொல்லி எது எங்களுடைய வாழ்க்கையை தடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஏசாயா 52ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு மலை போல ஒரு பிரச்சனையான ஒரு காரியம் இல்ல, ஒரு தூசியை போல ஒரு காரியம் எங்களுடைய வாழ்க்கையை எழும்ப முடியாதபடி தடுத்து கொண்டிருக்கிறது. அது பாவமாக இருக்கலாம், அது தூக்கமாக இருக்கலாம், அது எங்களுடைய சோர்வாக இருக்கலாம், எங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் ஒரு தூசியை போல எங்களிடத்திலே காணப்படுகிறது. அதை நாங்கள் உதறுகிற போது அந்த காரியத்தை நாங்கள் விட்டு மனம் திரும்புகிற போது நிச்சயமாக யோவான் ஸ்நானை போல ஆண்டவர் எங்களை பிரகாசிக்க பண்ண அவர் வாஞ்சி உள்ள தேவனாக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எந்த காரியம் நீங்க பிரகாசிக்க முடியாதபடி, எழும்ப முடியாதபடி எந்த ஒரு காரியம் தடுத்து கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கிற போது, அதை நீங்க விட்டு மனம் திரும்புகிற போது நிச்சயமாக ஆண்டவர் அநேகருக்கு வெளிச்சமான பிள்ளைகளாக இந்த வருஷத்திலே உங்களை பிரகாசிக்க பண்ண அவர் வாஞ்சி உள்ள தேவனாக இருக்கிறார். எனவே மனம் திரும்பி நாங்கள் ஒப்பு கொடுக்கிற போது, அதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிற போது, அதை ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளுகிற போது நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு